வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான பலன்கள். மீனராசி மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான சூழல். என்ன, உங்கள் ராசிக்குள்ள ஏகப்பட்ட கிரகங்கள் உள்ளே வருது. யாரெல்லாம் அங்கே வராங்க? அங்கே சூரியன், ராகு, சனி, புதன், சுக்கிரன், ஐந்து கிரகங்கள் அங்கே இருக்காங்க. உங்கள் ராசிநாதனான குரு மூன்றாம் வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ ராசிநாதனான குரு சற்று பலம் இழந்து தான் இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து சேர்றது. இந்த கிரகங்களின் கூட்டணியில் பெரும்பாலும் புதனோ அல்லது சுக்கிரனோ உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் சொல்ல முடியாது. சனி கூட ரொம்ப வேண்டப்பட்டவர் இல்லை தான். இப்போ வேண்டாத விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. எஸ், இருக்குது. அப்போ முக்கியமான விஷயம் என்ன? பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக செயல்படணும். பணத்தை கண்டதுக்கு செலவு பண்ணக்கூடாது, கண்டபடி கமிட் பண்ணக்கூடாது. மனசில் தைரியம் அதிகமாகும். அந்த தைரியம்தான் சில நேரங்களில் நம்மளை தவறுகள் செய்ய தூண்டும். கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் குறிப்பாக ஹெல்த்து விஷயங்கள்லேயும் கவனமாக இருங்க. ஹெல்த்தில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதுலேயும் கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையில் சிறிது முயற்சி செய்தாலும் பெரிய வெற்றிகள் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. அதே நேரத்தில் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஓரளவு சிறப்பாக தான் இருக்கார் அவருடைய மூமெண்ட்டில். சூரியனை பொறுத்தவரையில் ஆறு கூடையவன் உங்கள் ராசியில் ஒன்றாந்தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காருன்னா ஹெல்த்தில் பிரச்சனைகள் வரும், பார்த்துக்கணும். ஹெல்த்தில் நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அப்புறம் சுகர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகள், இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதால கவ கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கான பயணங்கள் ஏற்படுமானால் அதுக்கான வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்க, வெளிநாடு பொறுத்து நிச்சயமாக போக முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வேலையில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. ஏன்னா சனி உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்கார். நான் வேலையை தூக்கி போட்டேன், அது பண்ணேன் இது பண்ணேன்னு பண்ணிங்கன்னா அடுத்த வேலை கிடைக்க கொஞ்சம் தாமதமாகும், பிரச்சனையும் ஆகும். அதனால் பொறுமையை இழக்காதீர்கள். பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த பொறுமையை நீங்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். அது மிக மிக அவசியம். ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் புது வெஞ்சர்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கலாம் தோணலாம். ஆனால் அது சரியான அட்வைஸ் வாங்கி செய்யுங்க. ஏன்னா தப்புகள் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையோடும் நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு மாதமாகத்தான் இது அமைகிறது.
அப்படி செயல்படுவது உங்களை பாதுகாக்கும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.